சொல்லுவாய்.
பிஞ்சு மனசு டூ இருக்குல்ல, அந்த படத்துல அந்த பேருக்காகவே அதை விட்டாச்சு.
ஆமா. புரியல.
பேரு பேருக்காகவே இந்த நான் பாக்கு போட்டிருந்தேன், தம் அடிச்சுட்டு இருந்தேன்ல, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டேன்.
பேருக்காகவே? ஆமா.
அந்த பேர் வச்சு ஒரு இது வந்திருக்குன்னா நம்ம அந்த பேருக்காக அது நிறுத்தணும்டா அப்படின்னு.
அப்படியா? என்ன மச்சான் சொல்ற?
ஆமா ஆமா விட்டு இப்போ அது எப்போ ரிலீஸ் பண்ண?
இப்ப பிஞ்சு மனசு ரிலீஸ் பண்ணி ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிருக்கும்னு நெனைக்கிறேன்.
பத்து நாள். ஆ கரெக்டா இப்போ கரெக்டா ஏழு நாள், எட்டாவது நாள் இன்னைக்கு போய் நிக்குது.
ஆ. ஏய் ச சத்தியமாவாடா?
சத்தியமா.
<laughs> இல்ல இது ஏன்னா, நீ அந்த பிஞ்சு மனசு பாத்துட்டு இந்த விட்டுட்டேன்னு சொல்றது, பிஞ்சு மனசுக்கு கிடைச்ச ஒரு விருது.
ஆமா. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஆ
அதாவது பிஞ்சு மனசு டீமுக்கே கிடைச்ச ஒரு விருது இதுதான்.
ஆ அது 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 அந்த ஸ்மோக்கு அது இதுவெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்த்தேன்.
ஆ என்ன ஆ, ஆ.
சப்போஸ் நாளைக்கு நான் இது பண்ணும்போது குழந்தைங்களும் அதை பார்க்குது தானே வீட்டில், அதுக்காகவே அதை நிப்பாட்டியாச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா மச்சான். ரொம்ப சந்தோஷம் மச்சான். அதாவது நாங்க பட்ட கஷ்டத்துக்கு அதாவது நாங்க ந- நாங்க ஷூட் பண்றப்ப நாங்க பிளான் பண்ணுவோம் மச்சான், பேசுவோம்.
ஆ ஆ ஆ
நம்ம பண்றோம் நூறு பேர் பா நூறு பேர் பார்க்க வேணாம், ஒரு நாலு பேர் பார்த்தாலும் அந்த நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் மாறினா போதுமே அப்படியெல்லாம் நாங்க டீம்ல நினைப்போம்.
ஒருத்தன் ஆ ஆ
இப்ப கூட ரீசெண்டா பேசிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
அப்புறம் நீதிபதி கூட ஒருத்தர் பேசினாரு பாத்தியா மச்சான்?
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அதான் அது அனுப்பிச்சிருந்தேன் அது.
அது அன்னைக்கு ஒரு ஆஹ் ஒரு ஜூம் மீட்டிங் ஒண்ணு நடந்துச்சு மச்சான்.
ஆ ஆ
அன்னைக்கு என்னுடைய லைஃப்லயே எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமான நாளா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு பெரிய லெவல்ல செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமா ஒரு ஃபங்க்ஷன் வச்சா எவ்வளவு ஒரு ஃபீல் கிடைக்குமோ அது அந்த ஜூம் மீட்ல.
ஆ ஆ அதை விட ஆ அது ஆ ஆ ஆ.
ஏன்னா ஒரு நீதிபதி வந்து நம்ம படத்தை பார்த்து அவர் ஒரு டைட்டில் இருந்து சப்டைட்டில் இருந்து உள்ள விஷயம் எல்லாத்தையுமே பார்த்து ஒரு சமுதாயத்துக்கு நான் ரெஃபர் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
பார்த்து சொல்றாங்க அப்படின்னா சொன்ன சொன்னார் சொ- அது சொன்னார் இல்ல, அந்த லாஸ்டா பதினெட்டு நிமிஷம் பேசியிருக்காரு.
ஆ ஆ
அந்த பதினெட்டு நிமிஷத்தையும் நான் வாட்ச் பண்ணேன். நான் அவர் என்ன சொல்றாரு, நான் தான் அவனுக்கிட்ட நேரே ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
நான் ரொம்ப அப்படியே மெய் சிலிர்த்துட்டேன்.
ஒரு விஷயத்த ஒரு விஷுவலை எனக்கு காமிக்கிறாங்கனாக்கா நான் அதை விஷுவலை மட்டும் பார்க்க மாட்டேன், அவங்க உள்ள இருக்கிற கருத்தும் பார்ப்பேன், அவங்க இருக்கிற லொக்கேஷன் பார்ப்பேன், அவங்க இருக்கிற இடத்த.
ம் ம். இப்ப நீ எப்படி ஆ, நீ எல்லா விஷயம் எப்படி நோட் பண்ணி ஒரு ஒரு விஷயமா பேசுவ, அதே மாதிரி அந்த விஷயம் சொன்னார்.
ம்
அதே போல உள்ள அந்த டூத் பேஸ்ட் விஷயம் எல்லாம் சொல்லியிருந்தா ஒரு மேடம் அதுல ஒரு பெரிய அதுல இருந்து மச்சான் கலெக்ட் கலெக்டரு, நீதிபதி, மாவட்ட ப- பள்ளி கல்வித்துறை அதிகாரிங்க எல்லாருமே ஒரு நிறைய பேர் அதுல இருந்தாங்க.
ஆமா. ம் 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 ம், ம்.
அப்ப ஒரு ஒருத்தவங்க அரசாங்கத்துக்கு நம்ம இத ரெஃபர் பண்ணுவோம். அவர் சொன்னார் பாத்தீங்களா, இதுக்கப்புறம் பசங்களுக்கு கேள்வி பசங்களை கேள்வி கேட்கறத விட ஆசிரியர்களை கேள்வி கேட்கணும் அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ம். ஆமா.
அப்புறம்
முறையான ஒரு முறையான ஒரு இது. அப்ப ஆசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக்குறாங்க அப்படின்றத பார்க்கணும்.
ஆஹ் அப்படின்றத மாதிரி அப்ப நம்ம ஒரு எடுத்துக்காட்டா சமுதாயத்தை நிக்கிறோம். இப்ப நீ இப்ப சொன்ன, இப்ப நான் வந்து ஒரு பிஞ்சு மனசுக்காக இந்த ஒரு என்னென்ன விட்டுட்ட மச்சான்,
ம், ம். நானா அதான் நீ பார்க்கும்போது பாக்கு போட்டிருந்தேன்ல.
பாக்கு விட்டுட்ட.
ஆமா, அது அப்பவே நான் உன்கிட்ட உன்னை பார்த்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல நம்ம எல்லாம் என்ன ஒரு ஒரு சில டைம்ல என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் போடும்போது ஒரு சிலர் வந்து ஸ்மெல் நல்லா இருக்குன்னு வாங்க.
அப்- ஆ ஆ ஆ <laughs>
ஒருத்தனுக்கு வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, என்னடா டேய் குழந்தையெல்லாம் போய் தூக்குற ஒரு மனசாட்சி வேணாம்டா அப்படின்னு கேட்டானுங்க.
பிடிக்கும். ஆ. ஆமா ஆமா புரியுது.
யோசிக்க ஆரம்பிச்சேன். எங்க பெ எங்க பெரிய பொண்ணோட எங்க சின்ன பொண்ணு வந்து ரொம்ப புத்திசாலி.
ம் ம் ம்.
அப்பா என்னப்பா இதெல்லாம் போடாதப்பா, வாயெல்லாம் ஒரே வாசனையா இருக்கு மேடம். அது அது சொன்ன உடனே அன்னைக்கே அதை விட்டுட்டேன்.
சூப்பர் சூப்பர் மச்சான்.
சரி ஏதாவது ஒரு பேட் ஹேபிட் நம்ம கிட்ட இருந்தே இருக்கு அப்படின்ட்டு நான் அப்புறம் என்ன பண்ணேன், ஸ்மோக் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஸ்மோக் பண்ணேன்.
<laughs> ஓகே ஓகே மச்சான்.
இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டு இப்போ திரும்பி கண்டினியூ பண்ண பாரு, ஒரு ரெண்டு வாரம் தான் கண்டினியூ பண்ணியிருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ.
பிஞ்சு மனசு பார்த்த உடனே எனக்கு சுத்தமா அதோட இதுவே உ- உ- அட போடா இது என்ன இது போயிட்டு நான் போடா அப்படின்னு விட்டேன் நான்.
அவ்வளவுதான். அதுதான் மச்சான். சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான்.
ம்.
ரொம்ப அதாவது என்னோட டீமுக்கே அந்த விஷயம் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் ஒரு நம்ம ஒரு பிஞ்சு மனசு ஒரு தாக்கத்தை உருவாக்கி ஒரு மாற்றத்தை உருவாக்குதுன்னா அப்போ ம்.
ம். இன்னொன்னு என்ன விஷயம்னாக்கா அந்த பேரு தான் என்ன மாத்துனது.
அப்படியா? சூப்பர் சூப்பர் மச்சான்.
ஆமா, இப்போ அவரு நினைச்சு நீ அந்த பேரை வச்சு ஒரு இது பொது விஷயத்த சொன் சொல்லியிருக்க.
ஆ ஆ.
ஆனா அதே பேரு கொண்ட நான் அதை யூஸ் பண்ணிருந்தாக்கா எனக்கு ஒரு மாதிரி எப்படி இரிட்டேட்டாவே இருக்குது.
புரியுது புரியுது.
அது ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருந்துச்சு.
<laughs>
அது ரெண்டு நாளா நான் பார்த்துட்டு ர- மறாவது நாள் யூஸ் பண்ணும்போது அதே ஞாபகம் வந்துச்சா, வானா நாளைக்கு மொத வேலையா எப்படியாவது இதை கடும்படியா நிக் நிறுத்தணும்டா அப்படின்னு முடிவு பண்ணேன்.
<laughs> அது ஆ
அப்புறம் காலையில எந்திரிச்ச உடனே அந்த மைண்ட் இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் அப்படியே போணுச்சு. ஒரு நாள் ஃபுல்லா என்ன அதை இது பண்ணி அந்த ஞாபகமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு மூணு நாள் நாலு நாள் இப்போ ஒரு வாரமா அது அது அப்படின்னா என்னன்ற மாதிரியே ஆயிட்டேன்.
சூப்பர் மச்சான். ரொம்ப ஒரு சந்தோ அதாவது இந்த மாஸ் மீடியா வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கும் மச்சான். ஆனா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா சொன்னோம்னா மாற்றம் உருவான்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீ இப்ப சொன்ன பாரு.
ஆமா. ம்.
உண்மையாமே என்னோட டீம்ல இருக்க எல்லாருக்குமே இதை நான் சொல்லுவேன். எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க மச்சான்.
ம். ம்.
அஹ் இல்ல அது ரொம்ப
கண்டிப்பா. அப்புறம் இன்னும் ஒண்ணே ஒண்ணுதான் இருக்குது. அது எப்பனா ஒரு டைம் தான் அதை யூஸ் பண்றோம்.
ஆஹ் ஆஹ்.
அதை மட்டும் எப்படியா அது எப்படி நிறுத்தத்துக்கு முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் அதுக்கும் முடிஞ்ச அளவுக்கு.
<laughs> கண்டிப்பா. அதாவது மச்சான், நிறுத்துறதை விட நிறுத்துறதுக்கு ட்ரை பண்றது சொன்ன பாரு, அப்பவே அந்த மாற்றத்தை உருவாக்கிட்டேன்னு அர்த்தம்.
ம். ட்ரை பண்ணுறது. ம். ம்.
நம்ம இப்ப நாங்க அதுதான் இப்ப பேசுவோம். அதாவது நூறு பேர் ஒரு படத்தை பார்ப்பாங்க. அதுல பத்து பேரு படம் பரவாயில்ல, அந்த இது இது மாத்துனா இது மாறினா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க.
ம்
அந்த நினைக்கிறப்பவே பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம். ஆமா.
நம்ம மாத்தவே வேணாம், மாத்தணும்னு நினைச்சாவே அந்த நினைப்பே நம்மள வந்து மாத்துறதுக்கு அது வேலை ஆரம்பிச்சிரும்னு அர்த்தம்.
ம். ஆ ஆ.
அதனால நீ நினைச்சல்ல, அதுவே நல்ல விஷயம் மச்சான்.
இத சொல்லணும்னு தான் நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணேன். ஆனா அந்த இது விஷயத்த மட்டும் சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன்.
<laughs> நான் அது இல்ல இல்ல ஒரு ஒரு மூ- மூணு நாளா நம்மளும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், பேசலாம் பேசலாம். நீயும் ஃபோன் பண்ற, ரிட்டர்ன் நான் ஃபோன் பண்றப்ப எடுக்க முடியல.
ஆ,
இல்ல எடுத்தாலும் வேற ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல இருக்க.
ஆமா ஆமா. ஒர்க்கு. ஆமா.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
நெக்ஸ்ட் டைம் நீ ஷார்ட் ஃபிலிமோ இல்ல பெரிய படமோ பண்ணும்போது ஒரு அது எப்படி சமுதாயத்துக்கு தேவையான ஒரு இது
ம். கண்டிப்பா மச்சான்.
அப்படியே அழகா அதை ரெடி பண்ணணும். அப்போ நீ ரெடி பண்ணும்போது நான் கூட கண்டிப்பா இருந்தே இருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மச்சான்.
ம்.
இதா, இதுக்கப்புறம் நீ சொன்னா, நீ ஓகே சொன்னா நான் பப்ளிஷ் பண்ணுவேன்.
ம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs> கண்டிப்பா மச்சான்.
பண்ணு பண்ணு.
ஏன்னா
இணைஞ்சு பண்ணு, இணைஞ்சு பண்ணுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ தூரம் இருந்து பண்றோமே அது வரைக்கும் எனக்கு இன்னும் இன்- இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
நீ என்ன எந்த அளவுக்கு எப்படி நம்புற நம்பலன்றது அது அப்புறம். நான் உன்னை எந்த அளவுக்கு நம்புறேனாக்கா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட சொல்றான், ஒண்ணு செஞ்சுட்ட பிறகு நம்ம கிட்ட சொல்றான்.
ஆ ம் ம்.
அப்ப நம்பிக்கை இருந்து நம்பிக்கைன்னு ஒரு பேர்ல நம்ம இருக்குனாக்கா அந்த நம்பிக்கை தகுந்த மாதிரி நானும் இருக்கணும்.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா மச்சான்.
அந்த ஒரு விஷயத்த மட்டும் எப்பயுமே நான் கடைபிடிப்பேன்.
அதுதான் முக்கியம்.
என்னுடைய கொள்கை வேற மாதிரியா போகலாம், இல்ல உன்னுடைய இதுவும் அப்படி வேற மாதிரியா போகலாம்.
ம்.
ஆனா நம்பிக்கைன்னு ஒண்ணு வரும்போது நான் என்கிட்ட சுரேஷ் பாபா நல்ல விதமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான்னா, அவன் அவன் சொல்லாம அடுத்தவங்களுக்கு தெரியுது, நான் நான் சொல்லி அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது.
கண்டிப்பா. ஆ
அவன் வந்து செய்யற விதத்தை வச்சு அடுத்தவங்க வந்து கேட்கும்போது நம்ம அதை சொல்லணும்.
ஆ
அதான் என்னுடைய, நான் ரொம்ப நாளா அதாவது சின்ன புள்ளைருந்தே அந்த கேரக்டர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மச்சான். அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப மத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி நம்ம ஒரு எடுத்துக்காட்டான ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம.
ஆமா.
அதாவது இப்ப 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 நிறைய பேர் நம்ம கூட படிச்சவங்களே இருப்பாங்க. அஹ் அவங்க வந்து ஒரு நார்மலா ஆவரேஜா அப்படி இருந்துட்டு போயிடுவாங்க.
ம் ம்
ஆனா நம்ம ஒரு தொலைநோக்கு சிந்தனையில தான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரோம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஒரு அடுத்த கட்டம் பண்றப்ப ஒரு ஒரு விஷயமா நம்ம உன்னுடைய விஷயமும் என்கிட்ட சொல்லுவ, என்னுடைய விஷயமும் உன்கிட்ட சொல்லுவோம்.
ம். கண்டிப்பா.
அப்படிதான் போயிட்டு இருக்கும் மச்சான். கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும்.
இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு ஆறு மாசம் அப்படியே இருக்கிற பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வரேன்.
ம். ஆ கண்டிப்பா மச்சான்.
வரும்போது இது இதோட இப்போ ஒண்ணு ஒரு நல்ல ஒரு இது பண்ணிருக்கீங்க.
ம்.
இந்த புள்ளிங்கோலாங்கிறாங்கல்ல பசங்க, அவனுங்களுடைய லைஃப் ஸ்டைலு இப்படி இருக்கு, நைன்டி கிட்ஸ் எப்படி இருந்தாங்க, மாறா இப்ப இருக்கிற பசங்க எப்படி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன இந்த சமுதாயத்துல ஒரு பேர் இருக்கு அப்படின்றத ஒன்று கான்செப்ட் வச்சிருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ம். ம். ம்.
இன்னும் எழுத ஆரம்பிக்கல,
கண்டிப்பா, கண்டிப்பா மச்சான்.
அது ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்தே அதை பண்ணிடலாம்.
ஆ சொல்லு மச்சான் பண்ணுவோம். கண்டிப்பா. கண்டிப்பா ச மச்சான்.
ஏன்னா பசங்க கொஞ்சம் அதை பார்த்தா அது கொஞ்சம் என்கரேஜ் ஆவானுங்க, அந்த மாதிரி தான்
அ ஆ. ஆ கண்டிப்பா மச்சான்.
இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா பாய்.
ம். ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
ஆ சொல்லு மச்சான்.
எந்த ஷார்ட் ஃபிலிம் இதுக்கப்புறம் நீ எடுத்தாலும் சரி, எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, முத விஜயகாந்த் சார் இது போட்டிருந்தல பிஞ்சு மனசுக்கு, எப்பயுமே அதை போட ஒரு இது வேண்டுகோள்.
ம். ஆமாமா மச்சான். கண் ஆ, ஆ.
எந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமா இருந்தாலும் நீ நடித்தாலும் சரி, இல்லை நீ எடுத்தாலும் சரி, அது மட்டும் கொஞ்சம் முன்னாடி வச்சோம்னா நம்ம அவருக்கு செய்யற ஒரு பெரிய கடமையா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மச்சான். ஆ, ஆ. ஒரு இதுதான். கண்டிப்பா, கண்டிப்பா மச்சான்.
ம், ஏன்னா இதுல நான் எதிர்பார்த்தா எனக்கு வரல அந்த மகாராஜால.
<laughs> இது டக்குன்னு எ ஆ நாங்களும் இது ஃபுல்லா அப்படியே மைண்ட் வரல மச்சான். இது டப்புன்னு இது ரெடி பண்ணிட்டோம்.
ம் ம்.
கண்டிப்பா டெஃபினெட்லி மச்சான்.
அது ஒண்ணு. ஏன்னு கேட்டாக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோனாக்கா அவரு தான்.
மனிதர். ஆ.
அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும் எனக்கு நிறைய பண்ணாரு, அவருக்காக நம்ம ஒண்ணு இது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இதுதான்.
ம். ஆமாமா. அவருடைய நல்ல மனசுக்காக.
ஆமா, நல்ல மனசுக்காக.
ஆ, ஆ. கண்டிப்பா மச்சான்.
ம் சரி சரி, நெக்ஸ்ட்.
ஓகே. ரொம்ப சந்தோஷம்.